நினைத்தேன் வந்தாய் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சுப்பிரமணிய
சுப்பிரமணிய ஐயாவுக்கு இந்துவை பற்றின தகவல் சொல்கிறோம் வாங்கன்னு கூப்பிட்டதும் அவங்களும் சரின்ட்டு போய் பார்க்குறாங்க. கூடவே எழில், ராமையா இவங்களும் கூட போகிறாங்க. அங்கே போய் பார்த்ததுமே ஐயோ தகவல் தப்பாக போச்சுங்க ஐயா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஐயா நான் என் பொண்ணை தெரிஞ்சுக்கலாம்னு வந்தேனே இப்படி ஆகி போச்சேங்கிறாங்க. ஆமாங்க ஐயா நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. ஆசிரமத்துலேருந்து வெளியில் வந்ததுக்கு அப்புறமா ராமையா ஓடி வந்து ஐயா நல்லதா போச்சு, அவங்க பொண்ணை பற்றின தகவல் தெரியாமல் வேற யாரோ தகவல் சொன்னாங்க, ஆனால் அப்படி கீது உண்மையை சொல்லியிருந்தாங்கன்னா சுப்பிரமணிய ஐயா இடிஞ்சே போயிருப்பாருங்கிறாங்க ராமையா.
எழில்
ராமையா கிட்ட உண்மையை சொல்றாங்க. இல்ல இல்ல ஆசிரமத்தில் சொன்ன தகவல் தான் உண்மை.
இந்து இறந்து போன விஷயத்தை அவங்க அப்பா கிட்ட சொல்ல வேண்டாம்னு நான் தான் ஆசிரமத்துக்கு மெசேஜ் பண்ணினேன்னு சொல்றாங்க எழில். அப்பாடா நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க, இந்த விஷயம் மட்டும் நம்ம சுப்பிரமணிய ஐயாவுக்கு தெரிஞ்சா ரொம்பவே இடிஞ்சு மனது உடஞ்சு போயிருவாரு.
ஆமா
ராமையா நான் தான் மெசேஜ் பண்ணதும் அவங்களும் ஓகே சொன்னாங்க. இப்போ வந்ததுமே அவங்க சொன்னதுக்கு காரணம் நான் சொன்னதுனால தான்ங்கிறாங்க எழில். இந்து இறந்து போயிட்டாங்கிற விஷயத்த நான் இன்னும் எவ்வளவு நாளைக்கு மறைச்சு வைப்பேன்னு தெரியல, அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சங்கிறாங்க எழில். ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னா சுப்பிரமணிய ஐயா ரொம்பவே மனசு உடஞ்சு இடிஞ்சும் போயிடுவாரு. நல்ல நேரத்தில் நீங்கள் வந்து நல்ல காரியத்தை பண்ணிட்டீங்கன்னு சொல்றாங்க ராமையா. எழில் போனதும் அந்த ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு நன்றி சொல்கிறாங்க. நல்ல நேரத்தில் நான் தகவல் சொன்னதும் பரவாயில்ல சார், நீங்கள் எனக்கு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. இதில் என்னங்க இருக்குது, பாவம் அந்த பெரியவர் ரொம்ப நாளாக இந்துவை பற்றின விஷயங்கள் தேடிக்கிட்டு தான் இருக்காரு. நானே இவரோட பொண்ணு இறந்துட்டாங்கன்னு இவர்கிட்ட சொல்கிறதுக்கு ரொம்ப தயக்கத்தில் தான் சார் இருந்தேன். நீங்கள் கரெக்டான நேரத்தில் மெசேஜ் பண்ணினதுனால பரவாயில்ல, இல்லைன்னா நான் இவர்கிட்ட உண்மையை சொல்ல வேண்டியதாக போயிருக்குங்கிறாங்க.
நடந்த
உண்மைகளை சொல்லாமல் இருந்ததுக்கு ரொம்ப நன்றிங்கிறாங்க எழில். சார் இன்னைக்கு வேணால் அந்த உண்மையை சொல்லாமல் மறைச்சிருக்கலாம், ஆனால் என்னைக்கு இருந்தாலும் அவரோட பொண்ணு இறந்து போன விஷயத்தை நம்ம சொல்லித்தான் ஆகணும். கரெக்டான நேரத்தில் நீங்கள் பார்த்து சொல்லிடுங்க சாருங்கிறாங்க. அதிகாரிகிட்ட எழில் சொல்கிறாங்க, நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன் சார், இந்து செத்து போயிட்டாங்கிற சொல்கிற தைரியமும் அதை தாங்கிக்கிற சக்தியும் அவருக்கு எப்போ வருதோ அந்த நேரம் பார்த்து நான் கரெக்டாக சொல்லிடுறேங்கிறாங்க எழில். அது வரைக்கும் அவரோட பொண்ணு எங்கேயோ இருக்கிறா அப்படிங்கிற ஒரு நிம்மதியோடு அவர் இருந்துக்கிட்டு இருக்கட்டும்ங்கிறாங்க எழில். ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறதும் சரிதான், சரி நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லி ராமையாவும் எழிலும் அங்கேருந்து கிளம்பி வராங்க. சுப்பிரமணியா வீட்டுக்கு வந்ததும் சுடர் ஓடி போய் அப்பா ஆசிரமத்தில் என்ன சொன்னாங்க, அக்கா எங்கே இருக்காங்கன்னு தகவல் கிடைச்சதாப்பா அப்படின்னு சந்தோஷமா கேட்குறாங்க. சோகமான நிலையில உட்காந்துருக்கிற சுப்பிரமணி சொல்றாங்க, இல்லம்மா அவங்க அக்காவை பற்றின தகவல் எதுவுமே சொல்லலை, உங்க அக்காவை பற்றின வந்த தகவல் பொய்ன்னு சொல்லிட்டாங்க, எப்போ சரியான தகவல் கிடைக்குதோ அப்போ உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்கம்மான்னு சொல்றாங்க சுப்பிரமணியா. கடவுளே ஏன் தான் இந்த மனுஷனை இப்படி சோதிக்கிறியோன்னு வேண்டிக்கிறாங்க பாட்டி. மூத்த பொண்ணை பற்றின தகவல் தெரிஞ்சிருச்சுன்னு ஆசாசியாக இந்த மனுஷன் கிளம்பி போனாரு, பாவம் இப்போ வந்து இப்படி ஒரு ஏமாற்றத்தோடு வந்து கொண்டிருக்காரேங்கிறாங்க பாட்டி. இப்படி ஏதாம்மா ஒவ்வொரு தடவையும் என் பொண்ணு கிடைச்சிட்டா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் போவேன், அப்புறம் ஏமாற்றத்தோடு வருவேன். இதுவே கடவுளுக்கு விளையாடுற வேலையா என்னதான் கடவுளுக்கு பாவம் பண்ணேன்னு தெரியல சமந்தி.
அப்படி போச்சு.
ஒவ்வொரு தடவையும் என் பொண்ணு கிடைச்சிருவாங்கிற நம்பிக்கையில் போனேன். இத்தனை வருஷமாச்சு என் பொண்ணு என் கண்ணால் கூட இன்னும் பார்க்க முடியல. பெத்த பொண்ணை பார்க்க முடியாத ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவ இந்துவை பார்க்கவே முடியாதோன்னு எனக்கு பயமா இருக்கா.
அப்ப
ஏன்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க, அக்காவை கண்டிப்பாக ஒரு நாள் பார்ப்பீங்க, நீங்க அழுகாதீங்கப்பான்னு ஆறுதல் சொல்றாங்க சுடர். அழாதீங்க அங்கிள், எப்படியும் கிடைச்சிடுவாங்கிற நம்பிக்கையில் போனோம், ஆனால் நம்மளோட பேட் லக்கு கிடைக்கல, இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் கண்டிப்பாக கிடைச்சிடுவாங்க, நீங்கள் அழாதீங்கன்னு ஆறுதல் சொல்கிறாங்க.
நீங்க
நம்பிக்கை இழக்காதீங்க அங்கிள், ஒரு நாள் இல்லாட்டியும் ஒரு நாள் உங்கள் பொண்ணு கண்டிப்பாக கிடைச்சிருவாங்க, ஒரு நாள் இல்லாட்டியும் ஒரு நாள் உங்களுக்கு நல்ல தகவல் தேடி வருங்கிறாங்க எழில். ஆமாப்பா எனக்கும் அப்படியே ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குங்கிறாங்க சுடர். அப்பா இது வரைக்கும் நம்ம மட்டும்தானே அக்காவை தேடிட்டு இருந்தோம், இனிமேல் நம்மளுக்கு சப்போர்ட்டாக எழில் சாரும் தேடுவார். நம்ம வேதனை என்னங்கிறது அவருக்கும் புரியும், நமக்காக நிச்சயமா அக்காவை அவரும் கண்டுபிடிச்சு கொடுப்பாருங்கிறாங்க சுடர்.
சார்
நான் இது அப்பாவோட ஆறுதலுக்காக மட்டும் சொல்லலை, எங்களுக்காக நிச்சயமா நீங்க எங்க அக்காவை கண்டுபிடிச்சு கொடுத்துருவீங்கல்ல அப்படின்னு கேட்குறாங்க சுடர். நிச்சயமா நான் கண்டுபிடிச்சு கொடுப்பேன் சுடருங்கிறாங்க எழில். அப்பா பாத்தீங்களா, அவரே சொல்லிட்டாரு, கண்டிப்பா நீங்க உங்க மூத்த பொண்ணை நீங்க பார்க்கத்தான் போறீங்கிறாங்க சுடர். அந்த நம்பிக்கையில தாம்மா நானும் இருக்கேங்கிறாங்க சுப்பிரமணிய ஐயா. சுப்பிரமணிய ஐயா அழுகிறத ராமையா பார்த்துட்டு எழில்கிட்ட சொல்றாங்க, பாத்தீங்களா ஐயா, சுப்பிரமணிய ஐயா இந்த விஷயத்துக்கே எப்படி அழுகிறாரு, ஆனா உண்மை என்னன்னு தெரிஞ்சா இன்னும் எப்படி உடைவார் அப்படிங்கிறாங்க. அதனாலதான் ராமையா நான் இன்னும் இது வரைக்கும் எதுவும் உண்மையை சொல்லாம இருக்கேங்கிறாங்க எழில். அங்கிள் நான் தான் சொல்றேன்ல, உங்க மூத்த பொண்ணை கண்டிப்பா கண்டுபிடிச்சு கொடுக்குறேன். நீங்க காலையில டீ மட்டும் தான் சாப்பிட்ருக்கீங்க, உங்க உடம்புக்கு எடுத்துக்காதீங்க அழுது அழுது, நீங்க முதல்ல போய் சாப்பிடுங்க, சுடர் அவங்களுக்கு சாப்பாடு போட்டு வையுங்கிறாங்க எழில். இல்லம்மா எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டான்னு சொல்றாங்க சுப்பிரமணிய ஐயா. சமந்தி மனசுல இருக்கிற காயத்துக்கு வயிற்று ஏன் காய போடுறீங்க, முதல்ல போய் சாப்பிடுங்க போங்கங்கிறாங்க பாட்டி. அப்பா வாங்கப்பா வந்து சாப்பிடுங்க, ஒரு வய சாப்பிடுங்க அப்படின்னு சுடர் வற்புறுத்தி கூப்பிடுறாங்க. எழில் இந்துவோட புடவை எடுத்துட்டு வந்து ஞாபகமா பார்த்துட்டு இருக்காங்க. இந்து நீ மட்டும் உயிரோடு இருக்கேன்னு தெரிஞ்சு உங்க அப்பா எவ்வளவு ஆசாசியா உன்னை பார்க்கறதுக்காக ஓடி வந்தார் தெரியுமா?
நீ
உயிரோடு இல்லைங்கிற இன்ஃபர்மேஷனை எப்படி அந்த மனுஷங்கிட்ட சொல்றது, சொன்னாலும் அவர் தாங்கிக்க மாட்டாருன்னு தெரிஞ்சுதான் நான் அந்த இன்சார்ஜ் கிட்ட சொல்ல வேண்டான்னு உண்மையை மறைக்க சொல்லிட்டேன். உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க முடியலையேன்னு உங்க அப்பா ரொம்ப ஃபீல் பண்றாரு. இந்து பார்க்க முடியலையேன்னு கவலையிலையும் வருத்தத்திலையும் இருக்கிறவர்கிட்ட போய் நீ இறந்துட்டேன்னு நான் எப்படி சொல்லுவேன், சொன்னா அவர்னால தாங்கிக்க முடியும், சொல்ற சக்தியும் திறமையும் எனக்கு இல்லாம போச்சு இந்துன்னு அழுகுறாங்க.
உன்னை முடியுமா? நீங்க
நீங்க தான் என்னோட மாமனார், என் குழந்தைங்களுக்கு சொந்த தாத்தான்னு சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன் இந்து. சுடர் என்னடானா எனக்கு நிச்சயமா அவங்க அக்காவை கண்டுபிடிப்பேன்னு என்கிட்ட ஒரு நம்பிக்கையோடு இருக்கா. இல்லாத அக்காவை நான் எங்க போய் கண்டுபிடிப்பேன், அவங்க நம்பிக்கையை நான் எப்படி காப்பாற்றுவேன், எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு அழுதுட்டு கொண்டிருக்கும் போது அஞ்சலி பாப்பா ஓடி வந்ததும் டாடின்னு கூப்பிட்டுட்டு ஓடி வரா. அஞ்சலி என்ன நீ மட்டும் தனியா வந்திருக்கேன்னு கேட்குறாங்க எழில். ஆமா எல்லாரும் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, நான் ஹோம்ஒர்க்கும் முடிச்சிட்டேன், நான் தான் சுடர் அம்மா கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு போலான்னு வந்தேங்கிறா அஞ்சலி பாப்பா. சுடர் அம்மா எல்லாம் கீழே இருக்காங்க, நீ அங்க போய் விளையாடுங்கிறாங்க. சரி டாடின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறா அஞ்சலி பாப்பா. டாடி இது யாரோட புடவை அப்படின்னு கேட்க, இது இந்து அம்மாவோட புடவைங்கிறாங்க. இந்து அம்மாவோட புடவையா இது?
இந்த
அம்மா இந்த புடவையை கட்டியிருக்கும் போது நான் பார்க்கவே இல்லையே அப்படிங்கிற அஞ்சலி பாப்பா. இந்த புடவை உன்னை விட குட்டி பாப்பாவா இருக்கும்போது அந்த அம்மாவுக்கு இந்த புடவையை சுத்தி விட்டுருந்தாங்க. இந்து அம்மா ஆசிரமத்துல இருக்கும்போது இந்த புடவையை தான் அவங்களுக்கு சுத்தி விட்டுருந்தாங்களாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, அம்மா பாவம் அல்ல டாடி, குட்டி பாப்பாவா இருந்ததுலேருந்தே அவங்க தனியா தானே இருந்திருப்பாங்கன்னு அஞ்சலி பாப்பா கேட்கவும், ஆமா அஞ்சலி, அம்மாவும் பாவம் தான், உங்க தாத்தாவும் பாவம் தான்ங்கிறாங்க. தாத்தாவா சுப்பிரமணி தாத்தாவான்னு அஞ்சலி கேட்க உண்மையை சொல்ல முடியாத எழில் மறுக்கிறாங்க. இல்ல இல்ல, இந்துவோட அப்பா உனக்கு தாத்தா தானே, எங்கேயாவது அவர் பொண்ணை காணுமேன்னு ஃபீலிங்ல தானே இருப்பாரு, அந்த தாத்தாவை தான் நான் சொன்னேன்னு சொல்றாங்க எழில்.
அவரே
ஆமாமா அந்த தாத்தா பாட்டி எல்லாருமே அம்மா எங்க இருக்காங்கன்னே தெரியாம அவங்களும் ஃபீல் பண்ணிக்கிட்டு தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்ற அஞ்சலி பாப்பா. அவங்களும் பக்கத்துல தான் எங்கேயாவது இருப்பாங்க, அவங்கள சீக்கிரமா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு எழில் சொல்லவும், சரி டாடி, சரி நான் போய் விளையாட்டுமா அப்படின்னு அஞ்சலி பாப்பா கேட்டுட்டு ஓடி விளையாட போறான். சுடர் எழிலோட கபோர்டில் ஏதோ கொண்டு வைக்கிறாங்க. வைக்கும்போது அப்ப பார்த்தா ஒரு பேப்பர் கீழே விழுது. அதை பார்த்துடுறாங்க சுடர். கபோர்டு சாத்திட்டு இந்த பக்கமா அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு வெளியில வர்றாங்க. வெளியில வந்து அதை படிக்கலாமான்னு பிரிக்கிறாங்க. பிரிக்கிற நேரத்துல தான் எழில் அப்படியே கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. கையில் பேப்பரை பார்த்ததும் சுடர் அப்படின்னு சவுண்டு கொடுக்குறோம்.
சுடுறாங்க.
படிக்கலான்னு நினச்சி விரிச்சாங்க, அப்படியே மடக்கிட்டாங்க. இந்த பேப்பரை யாரை கேட்டு எடுத்த அப்படின்னு எழில் சரியான கோவத்தோட கேட்குறாங்க. எனக்குன்னு சில பிரைவேசி இருக்குது, இதில் நீ தலையிடாமல் இருக்கிறதா உனக்கு நல்லதுங்கிறாங்க. சார் ஏன் சார் இப்படி கோவப்படுறீங்கன்னு இந்து கேட்குறாங்க. இது எவ்வளோ முக்கியமான பேப்பர்னு உனக்கு தெரியுமா? இனிமே என்ன கேட்காம என் கபோர்டில் எதையும் நீ எடுக்கக்கூடாது.
சார்.
நான் சொல்றதையும் நீங்கள் கொஞ்சம் கேளுங்க. இந்த பேப்பரை நான் ஒன்றும் வாண்டடாக எடுக்கல, கீழே கிடந்தது நான் எடுத்தேங்கிறாங்க சுடர். ட்ரெஸ்ஸை மடித்து கபோர்டில் வைக்கலான்னு வைக்கும்போது இந்த பேப்பர் கீழே கிடந்தது தான் நான் எடுத்தேன் சார், கீழே கிடந்ததுன்னு தான் நான் எடுத்தேன், மற்றபடி கபோர்டில் இருந்தெல்லாம் நான் எதையும் எடுக்கல, நீங்கள் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னு வருத்தப்படுறாங்க சுடர். அப்பாடா, இந்த பேப்பரில் இருந்ததை எப்படியோ சுடர் பார்க்கல, அது வரைக்கும் நல்லதுன்னு நினைக்கிறாங்க எழில். அந்த பேப்பரில் எழில் அப்படி என்னதான் எழுதி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம நாளை எபிசோடில் பார்க்கலாம்.